Hi students, உங்களுடைய Chennai IAS Academy Group 1க்கான notification வந்திருக்கு. ஓகே, இதை எல்லாருமே நோட்டிஃபிகேஷன் பார்த்துருப்பீங்க, நம்மளும் வீடியோ போட்டிருந்தோம். நோட்டிஃபிகேஷன் அதான் எப்பவுமே TNPSC இது சொல்றது வந்து என்னது, அன்எக்ஸ்பெக்டட் திங்ஸ் will expect, அதாவது எதிர்பார்க்காததை எதிர்பார்க்கணும், அதுதான் இங்க. ஓகேங்களா? என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நோட்டிபிகேஷன் வந்து சாதாரண டைம்ல எப்பவுமே வராது. மார்ச் வந்து சொல்லியிருந்தாங்க, இப்போ தள்ளி போகணும்னு நினைச்சிருந்தா இப்போ வேற எலெக்ஷன்ல மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நியூ நோட்டிபிகேஷன் வராதுன்னு நினைச்ச நேரத்துல புதுசா நியூ நோட்டிபிகேஷன் குரூப் 1 நோட்டிபிகேஷன் வந்துடுச்சு. சரி ரைட், இது நல்லதுதான், எதுவா இருந்தாலும் நமக்கு நல்லது தானே, அது நல்லதா எடுத்துக்கலாம். இப்போ நோட்டிபிகேஷன் வந்துச்சு, ஜூலை மந்த் எக்ஸாமினேஷன் வச்சிருக்காங்க. எல்லாரும் குரூப் 4லயே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு குரூப் 1 படிக்கக்கூடிய மாணவர்கள் குரூப் 1 விட்டுறாதீங்க. ஓகே, குரூப் 1 படிக்கணும். அப்ப குரூப் 1க்கு புதிதாக படிக்கக்கூடிய மாணவர்களா இருக்கட்டும், லாஸ்ட் டைம் எழுதுறவங்களா இருக்கட்டும், என்ன செய்யணும்னா குரூப் 1 படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட ஒரு அனலைசிஸ் இருக்கணும். என்ன அனலைசிஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நடந்த தேர்வுகள்ல என்ன யூனிட்ல எவ்வளவு வெயிட்டேஜ் நம்ம எப்பவுமே பாக்குறது தான். ஓகே, ஸ்கூல்ல இருந்தே பார்ப்போம்ல, என்ன பார்ப்போம், ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது மாதிரி ப்ரீவியஸ் இயர்ல எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எத்தனை 1 மார்க் கேட்டிருக்காங்க, எத்தனை 2 மார்க், எத்தனை 5 மார்க் கேட்டிருக்காங்க பார்ப்போம்ல. அதே மாதிரி இங்க லாஸ்ட் நடந்த குரூப் 1ல எந்தெந்த யூனிட், அதே 10 யூனிட் தான், சிலபஸ் நோ சேஞ்சஸ். ஓகே, அதே 10 யூனிட் தான், சிலபஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும், டிகிரி ஸ்டாண்டர்டு. அந்த 10 யூனிட்ல எந்த யூனிட்ல அதிகமான வெயிட்டேஜ் இருக்குது அதை நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒரு ஃபுல் அனலைசிஸ் நம்ம பார்க்க போறோம். ஓகேடா, பார்க்கலாம். வீடியோ START பண்ணலாமா? இப்போ வீடியோ START பண்றதுக்கு முன்னாடி நம்ம குரூப் 1க்கான பேட்டர்னை தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? குரூப் 1 உடைய பேட்டர்னை ரெண்டா பிரிக்கிறேன். என்னது, ஓல்டு பேட்டர்ன், நியூ பேட்டர்ன் அப்படின்னு சொல்றேன். ஓகேங்களா? ஓல்டு பேட்டர்ன்னா 2015, 17, 19 இந்த 3 வருடங்கள் நடந்தது ஓல்டு பேட்டர்ன். அதாவது 50 மார்க் வந்து உங்களுக்கு, அதாவது 50 கொஸ்டின் ஃபுல்லா MATHS தான் வரும். நிறைய இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அசால்ட் அடிச்சிருவான் ப்ரிலிம்ஸ் தான். ஏன் அப்படின்னா இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஆப்டிடியூட் நல்லா படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? முதல்ல வந்து ஈஸியா வந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ற அளவுக்கு 50 மார்க் ஆப்டிடியூட், அதாவது MATHS வச்சிருந்தாங்க. மீதி 150 மார்க் தான் ஜிஎஸ் வச்சிருந்தாங்க. ஓகேங்களா? அது UNIT 8 UNIT 9 சப்ஜெக்ட் தான் முதல் கிடையாது முதல்ல. ஓகேங்களா? புதிதாக தான் இப்பதான் சேர்த்திருந்தாங்க. அப்போ இந்த டைம்ல நடந்த எக்ஸாமினேஷன்ல நிறைய பேர் MATHS நல்லா ஆர்டர் போட்டு படிச்சிருந்தா ஈஸியா கிளியர் பண்ற அளவுக்கு இருந்தா. பாரு, யோசிச்சு பாரு, கிட்டத்தட்ட 200 கேள்விகள்ல 4ல கிட்டத்தட்ட 4 ஒரு 2 ஒரு பங்கு கிடையாது, கிட்டத்தட்ட 4ல 2 பங்கு கொஸ்டின் எது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்மளுடைய 4ல 1.5 பங்கு கொஸ்டின் வந்து இதுவே வந்துருது. ஒரு பங்கு 4ல 1 பங்கு கொஸ்டின் வந்து நமக்கு ஆப்டிடியூடே வந்துருது. அப்போ மீதி 150 கொஸ்டின் ஜிஎஸ், அதுல ஒரு சில யூனிட்டை படிச்சனால ஈஸியா கிளியர் பண்ணி போயிட்டு இருந்தாங்க. அதனால 2020 கிட்ட 19 கிட்ட தான் என்ன பண்ணாங்கன்னா குரூப் 1 எக்ஸாம் பேட்டர்ன், ப்ரிலிம்ஸ் பேட்டர்ன் அப்படியே சேஞ்ச் பண்ணாங்க. என்ன சேஞ்ச் பண்ணாங்க? சிலபஸ் நிறைய மாற்றம் கொண்டு வந்தாங்க. எக்ஸாம் பேட்டர்ன்லயும் 175 ஜிஎஸ்யும் MATHS வந்து பாத்தீங்கன்னா 25 கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா 200 கொஸ்டின் போட்டாங்க. ஓகே, அப்ப இந்த நியூ பேட்டர்ன் அடிப்படையில எப்படி வந்து எக்ஸாம் கேட்டிருக்கிறாங்க, என்ன எக்ஸாம் நடந்திருக்கு அப்படின்னா 2021 ஒரு எக்ஸாம் நடந்திருக்கு, 2022 ஒரு எக்ஸாம் நடந்திருக்கு. 2020 நமக்கு கோவிட், ஓகேங்களா, கொரோனா டைம்ல எக்ஸாம் எதுவும் நடக்கல. 2021 22 ரெண்டே எக்ஸாம் நடந்திருக்கு. அதனால நம்ம நியூ பேட்டர்ன் அடிப்படையில எந்தெந்த யூனிட் எவ்வளவு கேள்வி கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு அனலைசிஸ் பார்க்கலாம். சரிங்களா? நான் கிளியர் கட்டா போர்டு எழுதி போட்டிருக்கேன். ரெண்டு இயர் ஆஃப் the எக்ஸாமினேஷனுடைய பேட்டர்ன் 2021 ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அதே ரேஞ்சில் 2022 நான் எப்படி எழுதி போட்டிருக்கேன்? டிசெண்டிங் ஆர்டர் எழுதி போட்டிருக்கேன். இறங்கு வரிசையில அதிகமான கேள்வியிலிருந்து அப்படியே கம்மியான கேள்விக்கு குறையுது. ஓகேங்களா? அதிகமான கேள்வியிலிருந்து கம்மியான கேள்வி. ஓகேங்களா? பார்க்கலாமா? கவனிச்சுக்கோங்க. ரைட், ஓகே, பார்க்கலாமா? இதுலதான் ஆக்சுவலா அதிகமான கேள்வியில இருந்து கம்மியான கேள்வி குறையும். இது வந்து நார்மலா இருக்கும். ஓகே, பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் UNIT 8 ரெண்டு இடத்துலையும் பாருங்க, நல்லா கவனி. ரெண்டு இடத்துலையும் 2021 இருக்கட்டும் 22 இருக்கட்டும், UNIT 8க்கு தான் அதிகமான வெயிட்டேஜ். அதிகமான வெயிட்டேஜ் நான் ஸ்டார் போடுறேன் பாருங்க. அதிகமான வெயிட்டேஜ் ரெண்டு இடத்துலையும். ஒரு UNIT 8ங்கிற ஒரே ஒரு சப்ஜெக்ட் நீ மட்டும் படிச்சுட்டனா 2021ல 47 கேள்வி வந்தது. அதுதான் எக்கச்சக்கமான கேள்வி பெரியாரை பத்தி, திருக்குறளை பத்தி அநியாயத்து கேள்வி இருந்தது. அப்புறம் 2022ல பெரியார் அண்ணாவை பற்றி கேள்வி குறைஞ்சிருச்சு. திருக்குறளுக்கு அதே அளவுக்கான முக்கியத்துவம் இருந்தது. ஓகேங்களா? UNIT 8ல 38 கேள்வி 2022ல, 2021ல 47 கொஸ்டின்ஸ் கிட்டத்தட்ட ஆப்டிடியூடுக்கு இணையா இருந்தது. அப்ப யோசிச்சு பாருங்க. ரைட்டா? UNIT 8ல 47 கொஸ்டின். அடுத்து எப்பவும் போல மாறவே மாறாது. ஏன்னா சொல்லிட்டோம், நம்ம MATHS 25. சரிங்களா? அதுல மாற்றமே கிடையாது. ஏன்னா அது அவங்களே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. MATHS பிளஸ் அதாவது ஆப்டிடியூட் பிளஸ் REASONING 25. அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ் பிளஸ் ஜிகே, ஜிகேவும் படிக்கணும். Okay, current affairs plus GK கிட்டத்தட்ட ஒரு வருட கரண்ட் அஃபேர்ஸ் கண்டிப்பா நீங்க குரூப் 1 பொறுத்த வரைக்கும் நல்லா டீட்டெயில்டா படிக்கணும். Statement question, current affairs statement question கேட்கற அளவுக்கு தான் குரூப் 1 இருக்கும். ஓகேங்களா? அப்போ கிட்டத்தட்ட ஒரு 13 கொஸ்டின் 2021ல கேட்டிருந்தாங்க. பாலிட்டியில எப்பவும் போல எல்லா எக்ஸாம் கேட்கிற மாதிரி டபுள் டிஜிட் தான், 16 கொஸ்டின். ஜெனரல் SCIENCE ஆக்சுவலா ஓல்டு பேட்டர்ன்ல தான் ஜெனரல் சயின்ஸுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. 30 கொஸ்டின் 40 கொஸ்டின் கேட்பாங்க. ஆனா இப்பதான் வந்து ஜெனரல் சயின்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் குறைஞ்சி 14 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எக்கனாமிக்ஸ்ல 17 கொஸ்டின். ஓகே, UNIT 4 அதாவது history அண்ட் இந்தியன் கல்ச்சர் சொல்லுவாங்க, 11 கொஸ்டின். ஜியாகிரபில 12 கொஸ்டின். UNIT 9 இதுவும் புதிதாக இந்த வருடம் தான் புதிதாக சேர்க்கப்பட்ட சப்ஜெக்ட் UNIT 8 UNIT 9. UNIT 9ல 38 கொஸ்டின். ஓகே, கிட்டத்தட்ட அதுக்கு 10 கொஸ்டின் கம்மி தான், அந்த அளவுக்கு தான் இருக்குது. அடுத்து ஐஎன்எம் ரொம்ப கம்மியா 11 கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. அப்ப ஐஎன்எமும் UNIT 4 தான் கிட்டத்தட்ட 11 22 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப இதுதான் 21க்கான குரூப் 1க்கான கொஸ்டின் ஸ்பிளிட் அப். இங்க வந்துட்டேன்னா 22, அதாவது லாஸ்டா நடந்த குரூப் 1 கொஸ்டின் வெயிட்டேஜ். ஓகே, லாஸ்டா நடந்தது இதுதான். ஓகேங்களா? என்ன UNIT 8ல 38 கொஸ்டின், MATHS ல 25 கொஸ்டின், கரண்ட் அஃபேர்ஸ்க்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க 25 கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு. ஓகே பாருங்க, கரண்ட் அஃபேர்ஸ் பிளஸ் ஜிகேக்கு 25 கொஸ்டின். அப்புறம் வந்து பாலிட்டிக்கு 25 கொஸ்டின். ஓகேவா? பாலிட்டிக்கு என்னது 25 கொஸ்டின் பாலிட்டிக். அடுத்து பாருங்க, ஜெனரல் SCIENCE 18 question, economics 17 question, UNIT 4 16 question, geography 14 question, UNIT 9 13 question, INM 10 question. சரியா? அப்ப இது 22க்கான கொஸ்டின் ஸ்பிளிட் அப். சரி, இதுல இருந்து நம்ம என்ன சார் எடுத்துக்கணும்? 24 அடுத்த ஜூலை நடக்கக்கூடிய எக்ஸாம்ல எந்த மாதிரி கேள்வி எப்படி இருக்கு, எந்த இதுக்கு அதிக வெயிட்டேஜ் இருக்குங்கிறத நம்ம எப்படி எதிர்பார்க்கலாம் அப்படின்னா கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம், கம்பல்சரி யூனிட் 8க்கு வெயிட்டேஜ் இருக்க தான் போகுது. ஓகே, அது நீ வந்து ஃபிக்ஸ்டு குரூப் 1னாலே யூனிட் 8க்கு வெயிட்டேஜ் இருக்க தான் போகுது. ஆனா UNIT 9 கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் தான் வெயிட்டேஜ் அதிகமா இருந்தது. ரெண்டாவது டைம் பாரு ரொம்ப டிகிரீஸ் ஆயிட்டு, வெறும் 13 கொஸ்டின். ஓகே, ரொம்ப டிகிரீஸ் ஆயிட்டு. ஓகேங்களா? அப்போ UNIT 8க்கு கம்பல்சரி அதிகமான வெயிட்டேஜ் இருக்கும் போது அதுல மாற்று கருத்தே இல்லை. அதனால டெய்லியும் ஒரு அதிகாரமாவது திருக்குறளை படிச்சுக்கோ. திருக்குறளை உன் சிலபஸ்ல கவர் ஆகுற மாதிரி இருக்கக்கூடிய திருக்குறளை அப்படி இப்படின்னு எலிமினேட் பண்ணா கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு 50 அதிகாரமாவது, 50 கூட வேணா வச்சுக்கோ, ஒரு 40 அதிகாரம் மாதிரி நீ படிக்கிற மாதிரி வரும். டெய்லி ஒரு அதிகாரத்தை படி, 10 நாளைக்கு இருக்கா 10 அதிகாரத்தை ரிவைஸ் பண்ணு. ஓகேவா? முடிஞ்சு போச்சா? டெய்லி ஒரு அதிகாரம் அப்படின்னா ஒரு 10 குறளை படிச்சுக்கோ. சரிங்களா? டெய்லியும் படிச்சுட்டு நான் போற, அதாவது குறள், குறளுக்குரிய விளக்கம், அதோடைய சொல் பொருள் எல்லாத்தையும் டீட்டெயிலா படிச்சுக்கோ. திருக்குறளை ஓரளவுக்கு கவர் பண்ணிடலாம். அதுல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்துருது UNIT 8. மேற்படி சங்க இலக்கியம் Group 4 படிச்சிருந்தேன்னா சங்க இலக்கியம் படிச்சிருப்பேன். ஓகேங்களா? மேற்படி விடுதலை போராட்டம், பெரியார், அண்ணா, நீதி கட்சி, இதெல்லாமே வந்து நம்ம கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டிகிரி ஸ்டாண்டர்ட் நீ படிச்சுக்கணும். ஓகே, UNIT 8 நல்லா படிச்சுக்கோ, இந்த இடம் அதிக வெயிட். சரி சார், அதுக்கப்புறம் வேற என்ன? ஆஸ் யூஷுவல் ஸ்டாண்டர்டா MATHS, குரூப் 1க்கான MATHS ஸ்டாண்டர்டா MATHS தரவா படிச்சுக்கோ. ஓகே, இந்த ரெண்டு இது தரவா படிச்சுக்கோ. கரண்ட் அஃபேர்ஸ் நான் எப்பவும் சொல்ல மாட்டேன். ஏன் சொல்ல மாட்டேன்னா அது எப்படி வருது, எங்க இருந்து வருதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதான் அதை பெண்டிங் வச்சுக்கோ. பாலிட்டியை உட்காந்து மாங்கு மாங்குன்னு படி. ஓகே, லட்சுமிகாந்த் எடுத்துக்கோ, டிடி பாஸ் கூட எடுத்துக்கோ, லட்சுமிகாந்த் எடுத்துக்கோ போதும். ஓகேங்களா? பாலிட்டி உட்காந்து தரவா படி, குரூப் 1க்கு ஏற்ற மாதிரி குரூப் 1 ஸ்டாண்டர்டுக்கு பாலிட்டியை படி. முடிஞ்சது கண்டிப்பா 20வது வந்துடும் தாராளமா. போன தடவை 17 வந்திருந்ததா? எஸ், 16 வந்திருந்தது. இந்த 25 கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? பாலிட்டி அப்ப கிட்டத்தட்ட இந்த 3 யூனிட் நீ எடுத்துக்கிட்டாரே ஒரு 35, ஒரு 25 குட்டி வச்சு பார்த்தா இந்த ரெண்டுமே சேர்த்தீங்கன்னா ஒரு 60 ஆகி போச்சு. இது ஒரு 20 வந்தாலும் கிட்டத்தட்ட 80 மார்க் இந்த ஒரு 3 யூனிட்ல எடுத்தாச்சு. ஓகேங்களா? மீதி யூனிட்ல செலக்டடான டாபிக்ஸ் செலக்டிவா. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்ப ஐஎன்எம் எடுத்துனா காந்தி பேஸ், காந்தியோடைய காலகட்டத்தை தரவா படி 1-2 கொஸ்டின் எதிர்பார்க்கலாம் ஐஎன்எம்ல. ஓகேவா? அதை இது பாத்தீங்கன்னா ஜாகிரபி எடுத்துனா tamil சாரி இந்தியாவுடைய ஜாகிரபி, அது ரிவர்ஸா இருக்கட்டும், ரிவர்ஸ்க்கு ட்ரிபியூட்டரியா இருக்கட்டும், போக்குவரத்து டிரான்ஸ்போர்ட் கம்யூனிகேஷன் அதுவா இருக்கட்டும், ஒரு 2-3 கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். ஓகே, யூனிட் 4 எடுத்துக்கிட்டீங்கன்னா முகல்ஸ் டெல்லிஸ் தரவாப்படி 2 கொஸ்டின் முடிஞ்சு போச்சு. இப்போ செலக்டிவா நீ படிச்சிரு, மீதி எல்லாம் ஓரலா எல்லாத்தையும் அப்படி நல்லா படிச்சே வந்து தாராளமா போதுமான கட்டாம அடிச்சு சொல்லிடலாம். ஓகேங்களா? அப்போ இதுதான் குரூப் 1க்கான லாஸ்ட் இயர் ஸ்பிளிட் அப். நம்ம அடுத்த வீடியோல லாஸ்ட் இயர்ல என்ன கட் ஆஃப் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு குரூப் 1க்கான கட் ஆஃப் என்ன இருந்ததுங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுடைய welcome என்ன இருக்கு பார்த்துட்டு நம்ம அடுத்த வீடியோ நம்ம லான்ச் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you.